ஆசிரியர் தினத்தையொட்டி முதலமைச்சர் MK Stalin வெளியிட்டுள்ள அறிக்கையில், மாணவர்களுக்கு கல்வியறிவு புகட்டுவதோடு அவர்களுக்கு எதிர்கால இலக்குகளையும் அடையாளம் காட்டி வெற்றி திசையை சுட்டிக்காட்டிடும் அறிவு சுடர்களான ஆசிரிய பெருமக்கள் அனைவருக்கும் தமது அன்பான ஆசிரியர் தின நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டுள்ளார். கல்வி கற்றிடின் கழிந்திடும் மடமை, கற்பதுவே உன் முதற்கடமை என்ற பாவேந்தரின் வார்த்தைகளை பசுமரத்தாணி போல மாணவர்களின் மனதில் பதிய செய்து பார்ப்போற்றும் நல்லவராக பொதுநல சிந்தனையில் புடம் போட்ட தங்களுக்காக மாணவர்களை உருவாக்குபவர்கள் ஆசிரியர்கள் என்று குறிப்பிட்டுள்ளார். ஓர் ஆசிரியரின் எழுதுகோள் குனிகிற போதெல்லாம் அங்கே ஒரு தலைமுறை தழைத்தோங்கி தலைநிமிர்ந்து நிற்கும் என்பது முற்றிலும் உண்மை. சமூக நீதி காத்து சமுதாய ஏற்றத்திற்கான மாற்றத்தையும் மலர்ச்சியும் வகுப்பறைகளில் பேணி காப்பவர்கள் ஆசிரியர்கள். இத்தகைய சிறப்பான பொறுப்பினை சிரமேற்கொண்டு ஒளிப்படாமல் துளி சிதறாமல் எதிர்கால உலகத்தை சிரத்தையாய் செதுக்கும் ஆசிரியர் சிற்பிகளுக்கு எனது உளங்கனிந்த ஆசிரியர் தின நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன் என்று முதலமைச்சர் MK Stalin தெரிவித்துள்ளார். முதலமைச்சர் MK Stalin வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், பாடப்புத்தகங்களை கடந்து மாணவர்களுக்குள் தாக்கத்தை ஏற்படுத்தும் வல்லமை பெற்றவர்கள் ஆசிரியர் பெருமக்கள் என்று தெரிவித்துள்ளார். நல்ல ஆசிரியர்கள் வாய்க்க பெற்ற மாணவர்கள் நல்லதொரு நாளையை உருவாக்கும் திறம் பெற்றவர்கள் என்று முதலமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். அறிவும் பண்பும் ஊட்டி மாணவர்களுக்கு திசை காட்டியாக விளங்கும் நல்ல ஆசிரியர்களுக்கு ஆசிரியர் தின வாழ்த்துக்கள் என்று முதலமைச்சர் MK Stalin தெரிவித்துள்ளார்.